ஒரு சாதாரண கல் நம்ம ஆசைப்பட்ட அத்தனையும் கொடுத்தா எப்படி இருக்கும்? வாவ், செம்மையா இருக்கும்ல. ஹே காய்ஸ், நான் உங்க பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது gratitude stone, அதாவது நன்றி உணர்வு கல்லை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலுக்கு புதுசா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்றதுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். எல்லாருக்குமே கோயில் போற பழக்கம் இருக்கும். கோயில்ல ஒரு கல் இருக்கும். அந்த கல்லை தான் சிலையா வடிச்சு வச்சிருப்பாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்ல வரேன், யாரும் தப்பா நினைக்காதீங்க. ஒருவேளை அதை சிலையா வடிக்கல அப்படின்னா அதுக்கு முன்னாடி அது கல்லா தானே இருந்திருக்கும்.
அந்த சாமி
சாமி சிலைக்கிட்ட போயிட்டு நம்ம என்ன கேட்டாலும் நடக்குங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அதே ப்ராசஸ் தான் இங்கேயும் நம்ம பண்ண போகிறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன், ஒரு கல் எடுத்துக்கோங்க. அது ஆத்தோரமாக எடுத்தாலும் சரி, ஓட பக்கம் எடுத்தாலும் சரி, இல்லை கல் இந்த மாதிரி கல்லெல்லாம் கிடைக்காது அப்படின்னா வீட்டில் ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க்கில் கலர் கலராக கல்லும் இருக்கும்ல, ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், பார்த்ததும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோனாக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படி அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் கூடயே நீங்கள் வச்சுக்க போகிறீங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். நம்ம எல்லார்கிட்டேயும் இருக்கிற ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் அட்ராக்டிவாக இருந்தால் நம்மளோட கண்ணை அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணும். சம்திங் ஏதாவது ஒரு பர்சனாக இருக்கலாம், ஆர் ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம். அது அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னா ஒரு நிமிஷம் நம்மளோட கண் அந்த பக்கமாக போயிட்டு வரும். ஸோ நம்ம கூடயே இருக்க ஒரு பொருள் அது அட்ராக்டிவாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுக்கலாம். ஒரு கல், அந்த கல்லை வந்து பெருசாக இருக்கணும்னு கிடையாது. நம்ம ஆத்தோரமாக கூழாங்கல் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி கைக்கு அடக்கமாக உங்களுக்கு ஒரு நார்மலான சைஸில் ஒரு கல்லை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் அந்த கல்லை வந்து பெயிண்டிங் பண்ணி ஒரு அழகான ஒரு ஆர்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை அந்த கல்லை நீங்கள் அப்படியே வச்சுக்கிறதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கோயிலில் நம்ம சாமி சிலை இருக்குல்ல, ஒரு ஒரு சாமியும் ஒரு ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவோம். அது மாதிரி நீங்கள் அந்த கல்லுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கல்லை நம்ம கூட தான் இருக்க போகுது. கோயிலுக்கு நம்ம அடிக்கடி போகிறதில்ல, எப்போவாவது தான் போகிறோம். பட் அந்த சாமியை உங்கள் கூட இருந்தால் எப்படி இருக்கும்? உங்களுக்கு நம்பிக்கை தர ஒரு ஒருத்தர் உங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரியான ஒரு, அது என்ன கடவுளாக வேணாலும் இருந்திருக்கலாம், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ்னு நீங்கள் என் எதை நம்புறீங்களோ அதுவே உங்கள் கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து அந்த கல்லுக்கு அந்த கல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த கல்லை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி universe னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காட் பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு பெட் நேம் மாதிரி வச்சு கூப்பிட்டாலும் சரி, அந்த கல்லை அந்த கல்லுக்கு ஒரு அழகான பேர் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பேர் வைக்கும் போது அதுக்கும் நமக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சொல்கிறேன். ஸோ அந்த கல்லுக்கு ஒரு நல்ல பேர், யூனிக்காக ஒரு சூப்பரான பேர் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி அந்த கல்லுக்கிட்ட நீங்கள் பேசுங்க.
என்னடா இது கேட்குறதுக்கு ஒரு மாதிரி முட்டாள்தனமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, பட் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த கல்லை வந்து உங்களோட பாசிட்டிவிட்டியை அந்த கல்லில் வந்து டெய்லி நீங்கள் சொல்லணும். நம்ம கோயிலில் சிலை வச்சுருக்கோம்ல, அந்த சிலை செஞ்சதுக்கப்புறமா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து அதுக்கு பூஜைகள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி பண்ணி தான் அதுக்கு சக்தி வந்து ஏற்றுவாங்க. ஸோ அதே ப்ராசஸ் தான் அந்த கல்லுக்கிட்ட நம்மளோட பாசிட்டிவிட்டியை சொல்லி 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 அதுக்கு ஒரு பவர் வந்து கொடுக்க போகிறோம். உங்களோட சந்தோஷமான மூமெண்ட்ஸ் வந்து அந்த கல்லுக்கிட்ட நீங்கள் அந்த கல்லை கையில் எடுத்து வச்சு எப்போவுமே அந்த கல் உங்கள் கூட இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்களா, உங்கள் பாக்கெட்டில் கல்லை எடுத்து போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா உங்கள் கையில் அந்த கல்லை எடுத்து வச்சுக்கோங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த கல்லை நான் எடுத்து எங்கே எடுத்து வைக்கிறது அப்படின்னா உங்கள் கேபின் முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம்ல. அந்த மாதிரி உங்கள் கல்லை உங்கள் கூடயே வச்சுக்கிற மாதிரி அந்த கல்லை வந்து நீங்கள் வச்சுக்கணும். அந்த கல்லை பார்க்கும் போதெல்லாம் ஒரு ஹாப்பியாக ஒரு சந்தோஷமாக ஒரு thank you சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன விஷ் நடக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அது உங்களுக்கு ஆல்ரெடி கிடைச்ச மாதிரி. இப்போ ஒரு ஜாப்னு வச்சுக்கோங்க, I already got my job. அந்த கல்லை பார்க்கும் போதெல்லாம் அந்த கல்லை நீங்கள் எப்போல்லாம் டச் பண்ணுறீங்களோ உங்கள் கையில், அப்போது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயம் சொல்லி, இப்போது நான் நினச்ச மாதிரி அந்த ஜாபில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இப்போது நான் நினச்ச மாதிரி என்னோடய ட்ரீம் ஹவுஸில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷ் இருக்கும்ல, அந்த விஷை நினச்சி அந்த கல்லை எப்போல்லாம் நீங்கள் டச் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களோட விஷை வந்து எனக்கு ஆல்ரெடி அந்த விஷ் வந்து கிடச்சிருச்சு, thank you அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுங்கள். அந்த கல்லுக்கிட்ட உங்களோட பாசிட்டிவிட்டி நீங்கள் என்ன வேணாலும் ஷேர் பண்ணலாம். ஆனால் சந்தோஷமான விஷயத்த மட்டும்தான் அந்த கல்லில் வந்து நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணி எப்போல்லாம் அந்த கல்லுக்கிட்ட பேசணும், எப்போல்லாம் அந்த கல்லுக்கிட்ட சொல்லணும்னு திங்க் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அந்த கல்லை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களோட ஹாப்பி ஃபீலை அந்த கல்லில் வந்து வாய் விட்டு நீங்கள் சொன்னாலும் சரி, மனசுக்குள்ளே நீங்கள் உங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ் முன்னாடி நடந்த ஹாப்பி மூமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிற ஏதாவது ஹாப்பி மூமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஜாபாக இருக்கலாம், மேரேஜாக இருக்கலாம், ப்ரெக்னன்சியாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கும், ஹெல்த் ரிலேட்டடுக்கெலாம் செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எல்லா விஷயத்துக்கும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். பட் ஹெல்த்துக்கு இன்னும் பெஸ்ட்டாக ஒர்க் ஆகும். ஏன்னா அந்த கல்லை வந்து நம்ம கூடயே வச்சுருக்கோம்ல, அதில் நம்மளோட பாசிட்டிவிட்டி அப்படியே உள்ளே அப்சர்வ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அது நம்ம கூட இருக்கும்போது என்ன ஆகும், அது நம்மளை ஹீல் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களோட பாசிட்டிவிட்டியை மட்டுமே அதில் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போது அந்த கல்லுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு பர்டிகுலராக என்ன வேணும்னு நினச்சிங்களோ அதை அப்படியே அட்ராக்ட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். செம்ம சூப்பரான ஒரு மேஜிக் technique தான் லா ஆஃப் அட்ராக்ஷனில் இந்த gratitude stone technique. எப்போல்லாம் அந்த கல்லை தொடுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் நினச்ச விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணி thank you சொல்லணும். இதுதான், இவ்வளோதான் விஷயமே, இவ்வளோதான். இதை எவ்வளோ டேஸ்க்கு ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு டவுட்டும் இருக்கும்ல. டுவெண்ட்டி ஒன் டேஸ் மினிமம் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணுங்கள். இல்லை நான் லைஃப் லாங் இந்த technique ஐ இந்த மெத்தட் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம் தான், உங்களோட சாய்ஸ். ஏன்னா அது ஒரு சின்ன சாதாரண கல் தான், அதை கேரி பண்ண அவ்வளோ வெயிட்டெல்லாம் கிடையாது. நம்ம கூடயே எப்பவும் வச்சுக்கிறதா இருந்தாலும் ரொம்ப பெஸ்ட்டாக அது ஒர்க் ஆகிட்டே இருக்கும் நம்ம லைஃப் லாங் நம்ம கூடயே வச்சுருந்தா. இது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து நம்மளோட பாசிட்டிவ், நம்மளோட நேர்மறையான எண்ணத்தை மட்டும்தான் அந்த கல்லில் வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம முன்னாடி நடந்த சோகமான விஷயம், அழுத விஷயம், அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயத்த அந்த ஸ்டோனில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நெகட்டிவான விஷயத்த வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஆகிரும். ஸோ உங்களோட கவனம் நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவான விஷயத்த தான் கொடுக்கணும். இந்த டே ஸ்டார்ட் ஆகுதா, இந்த டேஸில் என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துச்சோ, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி அந்த கல்லில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த கல்லை உங்கள் உள்ளங்கையில் எடுத்து வச்சு உங்களோட ஃபீலை, எனக்கு இந்த விஷயம் இன்றைக்கி நடந்துச்சு, thank you அப்படி சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நல்ல விஷயம் நடந்திருந்தாலும் அதையும் அந்த கல்லில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இதுக்கப்புறம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம். பட் நெகட்டிவான விஷயத்த ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் கூடவே இந்த கல்லை நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்கள் கூடவே நீங்கள் தூங்குறதுனால தூங்கலாம். இல்லை எங்கேயாவது வெளியே போகிறீங்க, கையில் வச்சுக்க முடியாது அப்படின்னா பர்ஸில் உங்கள் அந்த கல்லை எடுத்து வச்சு போட்டுகிட்டே போகலாம். ஏன்னா வந்து நமக்கு நம்பிக்கை தர ஒரு விஷயம் நம்ம கூடயே இருந்தால் இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக அது வந்து வேலை செய்யும். அதனால சொல்கிறேன், லைஃப் லாங் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செம்ம கிரேட்ஃபுல் தான். யூஸ் பண்ணி பாருங்கள், இது எப்படி உங்களுக்கு வேலை செஞ்சிச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.